Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Tea recipe தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். டீயில் என்ன Recipe இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, Tea தானே அப்படின்னு. டீயில் கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. வாங்க நம்ம பார்த்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 4 பேருக்கு தேவையான அளவு Tea பண்ணுறேங்க. ஒரு கப்பு, 2, 3. இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு 10-15 மெழுகு எடுத்துக்கோங்க. Masala Tea தாங்க இன்றைக்கி நான் செய்கிறேன். இந்த குளிர் காலத்துக்கு மழை காலத்துக்குலாம் ரொம்ப இதமாக இருக்குங்க. உங்களுக்கு தொண்டை வலிக்குது இல்லை இரும்பல் சளி அப்படின்னா இந்த Tea போட்டு குடிங்க, சூப்பராக வேலை செய்யுங்க. ரொம்ப இதமாக இருக்கும் தொண்டைக்கு, சரிங்களா? சளி கூட உடனே கொஞ்சம் கம்மியாகும், சரிங்களா? இந்த ஒரு 10-15 மெழுகு எடுத்து வச்சுருக்கேங்க. 20ன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் காரசாரமாக. ஒரு இன்ச்சு அளவு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், தோல் சீவி வச்சுருக்கேங்க. 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு பட்டையும் லவங்கம் ஒரு 4 பட்டையும் லவங்கமும் நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இந்த இஞ்சி, மிளகு, ஏலக்காய் இது மூணையும் நம்ம இடிச்சுக்கலாங்க. பார்க்கலாம். இந்த ஒரு இடிக்கல்லை வச்சு இடிச்சுக்கலாம். இப்போ சர்க்கரையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 டீஸ்பூன் சர்க்கரை போடுறேங்க. இது வந்து அளவாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேண்டாம், நீங்கள் சேர்த்துக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. 2, 3, 4. இப்போ நம்ம இந்த மெழுகு ஏலக்காய் இடிக்கல்ல போட்டுடுறேன். அதை ரெண்டாக நல்லா இடிச்சுக்கலாம். நல்லா இடிச்சுக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காவும் மெழுகும் நல்லா ஒரு பவுட்ரு ஃபார்மில் வரட்டுங்க, இடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இடிச்சிட்டேன். இப்போ இஞ்சும் சேர்த்து இடிச்சோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அது மசிஞ்சு வந்துடுங்க. பாருங்க, இந்த மாதிரி காலையில் Tea போட்டு குடிச்சிங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க உடம்புக்கும்.
இந்த நார்த்து சைடெல்லாம் இந்த Tea காலையில் கண்டிப்பாக குடிப்பாங்கங்க. இல்லைன்னா இவ்வளோ மசாலா போடலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு இஞ்சி மெழுகு தட்டி போட்டு குடிப்பாங்க. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏலக்காய் இஞ்சி போட்டு குடிப்பாங்க. இல்லைன்னா வெறும் ஏலக்காய் போட்டு குடிப்பாங்க. இல்லைன்னா வெறும் இஞ்சி போட்டு அந்த மாதிரி குடிப்பாங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி போட்டால் சளி, இருமல், உடம்பு நல்லா சுறுசுறுப்பாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் யோசிக்கவே வேணாம், நல்லா போட்டு குடிக்கலாம் அந்த மாதிரி. இந்த வந்து நம்ம லவங்கத்தையும் நம்ம பட்டையும் தட்டலை, அதனால் இது நல்ல ஒரு கொதி வந்த அப்புறம் இந்த மெழுகு, இஞ்சி, ஏலக்காவை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், லவங்கம் பட்டை போட்டு நல்லா கொதி வந்துடுத்து. இப்போ இதை ஒரு தட்டு தட்டி நம்ம இடித்து வச்ச இஞ்சி, ஏலக்காய், மெழுகு எல்லாம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்ல ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அட்லீஸ்ட் 5 இல்லைன்னா ஒரு 3 நிமிஷமாவது அது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே அரோமாலாம் இறங்கும். சரிங்களா? இப்போ நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். பார்க்கலாங்க. இப்போது இஞ்சி, மிளகு, ஏலக்காயெல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. இப்போ இதில் 2 டீஸ்பூன் Tea இலை போட்டுக்கோங்க. அதை ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க, ஜாஸ்தி இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஏலக்காய் நம்ம பாயாசத்துக்கு, பொங்கலுக்கு எல்லாம் போடும்போது ஏலக்காய் இடிப்போம். அப்போ பாருங்கள், இந்த மாதிரி தோல் இருக்கும் இல்லைங்களா, அதை Tea இலை டப்பாவில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். Tea கொதிக்க வைக்கும் போதும் நம்ம சேர்த்து கொதிக்க வச்சா டீயும் சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? கொதிக்க ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் Tea கொச்சதும், Tea இலை போட்டு கொதிக்க விட்டதும் 1 கப்பு பால் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த அளவு தான் 3 கப்பு தண்ணி எடுத்தேன். இப்போ 1 கப்பு பால் இந்த டீக்கு கரெக்டாக இருக்குங்க. அந்த தண்ணிக்கு இந்த பால். இது வந்து ஃபுல் க்ரீம் கிடையாது, இல்லை சாதாரண பால் தாங்க. ஃபுல் க்ரீமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து Tea கடையில், Tea ஷாப்லலாம் போடுற Tea மாதிரி உங்களுக்கு கரெக்டான ஒரு பதமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதே அளவோடு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், Tea டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு கொதி வந்ததும், ஏன்னா இது வந்து காசின பாலுன்றதுனால ஒரு கொதி வந்தால் போதும். அப்படி நீங்கள் காசாத பால் விட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ, ஹை ஸ்லோ பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இது ஒரு கொதி ஒரு 2 கொதி வந்ததும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு Tea உங்களுக்கு ஊற்றி காட்டிடுறேங்க.
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சர்க்கரை வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கங்க. நான் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன், எல்லாமே லிமிட்டாக. அதே மாதிரி ஸ்ட்ராங் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, கரெக்டான ஸ்ட்ராங் தான் போட்டிருக்கேன். லிமிட்டாக தான் இருக்குங்க, மீடியம் எல்லாமே போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுன்னா, நீங்கள் ஸ்ட்ராங்காக வேணுன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி டீ தூள் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு ஒருத்தர் டபுள் ஸ்ட்ராங் கூட குடிப்பாங்க பெரியவங்க வீட்டில் இருந்தால். ஒரு ஒருத்தர் இதை விட கம்மியாக குடிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, தொண்டைக்கு, சளிக்கு, திரும்பியும் சொல்கிற இரும்பலுக்கு எல்லாம் எல்லாம் கேட்குங்க, இதமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நல்லதுங்க இந்த டீ. குழந்தைங்க ஜுரமானா இரும்பலானா இந்த மாதிரி ஒரு டீ வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா விரும்பி எல்லோரும் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரலும் விரும்பி கேட்டு வாங்கி குடிப்பாங்க பாருங்கள், சரிங்களா? இப்போ இது ஒரு கொதி வரட்டும், நான் உங்களுக்கு கப்பில் ஊற்றி காட்டிடுறேன். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிடுத்து டீ. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கப்பில் ஊற்றிடுறேன். சூப்பரான டீ ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் போட்டு குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ 2 பேருக்கு தான் ஊற்றிருக்கேன். பசங்கெல்லாம் தூங்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்களும் குடிச்சிடுவாங்க, சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.